தெரியாமல் செஞ்சிட்ட சில தவறுகளுக்காக வருந்தி வருந்தியே இந்த கதையுடைய நாயகி தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறா. எப்படின்னு பார்க்கலாம். ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் கிராமத்தில் இருக்கான். விவசாயம்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கடுமையாக உழைக்கக்கூடியவன். ஆனால் அவனுக்கு சொந்தமாக நிலங்கள் இல்லை. அவனுக்கு ஒரு வயசான அப்பா, இதய நோயாளி, ஒரு அக்கா இருக்கா. அக்காவுடைய கணவன் இல்லை. அக்காவையும் அக்காவுடைய பெண்ணையும் அவன்தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். அக்காவுடைய பொண்ணு பிரியா பார்த்தீங்கன்னா இப்போ 12வது படிச்சுக்கிட்டு இருக்கா. கிட்டத்தட்ட ஒரு 17-18 வயசு இருக்கும். இது நாள் வரைக்கும் அக்காவுடைய பொண்ணை ரொம்ப அன்பாக ஆதரவாக வளர்த்துக்கிட்டு வரான் ஈஸ்வரன். ஈஸ்வரனுக்குமே கம்மி வயசு தான், கல்யாண வயசு. அக்காவுடைய பொண்ணான பிரியா தன்னுடைய மாமாவான ஈஸ்வரனை ரொம்பவே காதலிச்சுக்கிட்டு இருக்கா. கொல்ல ஆசை அவன் மேலே வச்சுக்கிட்டு இருக்கா. தான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கினா தன்னுடைய தாய் மாமனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிரியா காத்துக்கிட்டு இருக்கா. ஈஸ்வரனுக்கு அம்மா கிடையாது. அம்மாவுக்கு ஒரு தம்பி இருக்கிறாரு. அந்த தம்பி வந்து நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஈஸ்வரனுடைய தாய் மாமாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, கோகிலா அப்படின்னு. இப்போ பள்ளிக்கூடத்தில் டீச்சராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா கோகிலா. கோகிலாவை தன்னுடைய அக்கா மகனான ஈஸ்வரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க விரும்புகிறாரு அந்த தாய் மாமா. ஈஸ்வரனுக்கும் கோகிலாவை ரொம்ப பிடிக்கும். கோகிலாவுக்கு பெருசாக ஈஸ்வரன் மீது ஆசை கிடையாது. அவளுக்கு ஒரு தாய் மாமா இருக்காங்க. அதாவது அவளுடைய அம்மாவுடைய தம்பி நாட்ராயன் அப்படின்னு. அவர் இப்போ போலீஸாக இருந்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கோவக்காரரு. கோகிலா ஈஸ்வரன் மீது ஆசை இல்லா கட்டியும் அப்பா சொல்கிற பேச்சை கேட்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. அந்த தருணத்தில் கோகிலாவை தனியாக வந்து சந்திக்கிறா ஈஸ்வரனுடைய அக்கா பொண்ணான பிரியா. எனக்கு என் மாமானா உயிர், என் மாமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், என் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது. இப்போ அதை சொல்ல முடியாமல் மாமாவுக்கும் அம்மாவுக்கும் பயந்துக்கிட்டு நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் மட்டும் எங்கள் மாமாவை கல்யாணமே பண்ணிக்கக்கூடாது, உங்களுக்கு எங்கள் மாமா ஈஸ்வரனை பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை கோகிலா கிட்ட பிரியா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே கெஞ்சி கேட்டுக்கிறா. இப்போ கோகிலாவுடைய மனசில் என்ன ஆகுது, அப்படி இவ சொல்கிறத நாம் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு ஈஸ்வரன் மேலே பெருசாக ஆசை இல்லா கட்டியும் பிரியா சொன்ன ஒரு காரணத்துக்காகவே ஒரு ஈகோவில் ஈஸ்வரனை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவ தன்னுடைய அப்பா கிட்ட சொல்லிடுறா. ஒரு வழியாக ஈஸ்வரனுக்கும் கோகிலாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிடுது. ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரனை விட்டு அவங்க அக்காவோ அக்கா பொண்ணோ இருக்க முடியாது இல்லையா, அவங்களுக்குன்னு தனியாக வாழ்வாதாரம் கிடையாது. அதனால் இப்போ ஈஸ்வரன் தன்னுடைய மனைவியுடைய அந்த நிலபுலன்களை பார்த்துக்கிட்டு விவசாயத்தை கவனிச்சுக்கிட்டு கடுமையாக உழைச்சிக்கிட்டு மனைவி கூட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரனுடைய அக்காவும் அக்காவுடைய மகளும் பிரியாவும் அவங்க கூடவே வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தங்க ஆரம்பிக்கும்போது பிரியா என்ன பண்ணுறா, தன்னுடைய தாய் மாமனான ஈஸ்வரன் மீது அதிகமாக உரிமை எடுத்துக்கிறது. மாமாவுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு தெரிஞ்சதுனால மாமா குளிக்கும்போது முதுகு தேய்ச்சி விடுறது, எண்ணெய் தேய்ச்சி விடுறது அப்படின்னு முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா பிரியா. கோகிலா பார்த்தோம்னா சரியான சோம்பேறி, எதையுமே வகத்தொகையாக கரெக்டாக செய்ய தெரியாது. இந்த தருணத்தில் ஈஸ்வரனுக்கும் கோகிலாவுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து 20 நாள் தான் ஆகுது. சரியாக தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் கோகிலா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அந்த தருணத்தில் திடீர்னு குழந்தை இறந்து போயிடுது. குழந்தை இறந்த துக்கத்தில் கோகிலா சுத்தமாக தூங்காமல் சாப்பிடாம ஏதோ ஒரு மன வருத்தத்தில் பிதற்றிக்கிட்டே இருக்கா. கோகிலா தன்னுடைய கணவன் ஈஸ்வரன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறா. சின்ன வயசில் எங்களுக்கு 10 வயசு இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நானும் முத்தண்ணனுடைய தங்கச்சி சித்ராவும் ஒன்றா படிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிற முத்தண்ணனுடைய தங்கச்சி சித்ரா ரொம்ப நல்லா படிப்பா. நான் சரியாகவே படிக்க மாட்டேன். எங்களுடைய கிளாஸ் டீச்சர் அவளை உதாரணமாக காட்டி என்னை ரொம்ப அவமானமாக பேசினாங்க. ஒரு நாள் ஸ்கூலை விட்டு விடு விடுன்னு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். ப்ளீஸ் கோகிலா என்கிட்ட பேசு அப்படின்னு சித்ரா என் கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டே வந்தா. அப்போ எனக்கு இருந்த கோவத்தில் அந்த பாலத்தின் மீது நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். அந்த பாலத்தில் கை சுவர் இல்லை. நான் கோவத்தில் சித்ராவுடைய கையை தட்டி விட்டு அவளை தள்ளி விட்டுட்டேன். நிலை தடுமாறிய சித்ரா என்ன பண்ணா, அந்த பாலத்திலிருந்து கீழே இருந்த தண்ணியில் ஆற்றுல விழுந்துட்டா. ஆற்றுல அவ நீச்சல் தெரியாமல் அடிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தா. நான் பயத்தில் கத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய தாய் மாமா நாட்ராயன் இப்போ போலீஸாக இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஹைஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இதை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு என்னை வாயை பொத்தி அழைச்சிக்கிட்டு வந்துட்டார். அப்போ என்னுடைய தாய்மாமன் நாட்ராயன் கூட அவருடைய ஃப்ரெண்டான பாண்டியும் கூட இருந்தான். அவனுமே இதை பார்த்துட்டான். நாட்ராயன் வந்து பாண்டிக்கிட்ட இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இது நாள் வரைக்கும் பணம் கொடுத்து இந்த சீக்கிரட்டை காப்பாற்றிக்கிட்டு வராரு. என் தாய் மாமா போலீஸாக இருக்கிற நாட்ராயன் இதை காப்பாற்றிக்கிட்டு வந்தாலுமே எனக்குன்னு மனசாட்சி இருக்கிறதுனால என்னை குத்திக்கிட்டே இருக்குது. முத்தண்ணனை பார்க்கும்போதெல்லாம் அவருடைய தங்கச்சியுடைய இறப்புக்கு நாம தான் ஒரு விதத்தில் காரணமாயிட்டோமே, நமக்கு மன்னிப்பே கிடையாதா அப்படின்னு எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு அழறா கோகிலா. கோகிலா சொல்கிறா, அன்னைக்கு சித்ரா இறந்த அன்னைக்கே தான் என்னுடைய குழந்தை பெண் குழந்தை இறந்து போயிருக்கா. கடவுள் என்னை காத்திருந்து தண்டிச்சிட்டார் மாமா. இனிமேல் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். என்னால் தூங்க முடியல, சாப்பிட முடியல. அந்த பாவமெல்லாம் இப்போ என்ன வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு, நான் சீக்கிரமாக செத்துருவேன் அப்படின்னு எதை எதையோ பிதற்றிக்கிட்டு தூங்காமல் இருந்துக்கிட்டு இருக்கா. டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போன போது கோகிலாவுக்கு டாக்டர் தூக்க மருந்துகளை பரிந்துரை செய்கிறாரு. ஈஸ்வரனுடைய குழந்தை இறந்து 20 நாள் தான் ஆயிருக்கும். இப்போ குழந்தையுடைய அம்மா கோகிலாவும் இறந்து போயிடுறா. அதிகமான தூக்க மருந்துகளை சாப்பிட்டதால் அவள் இறந்ததா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஈஸ்வரன் மேலேயும் ஈஸ்வரனுடைய அக்கா பொண்ணான பிரியா மேலேயும் சந்தேகப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழறதுக்காக பாவம் அந்த அப்பாவி பொண்ணு கோகிலாவை தூக்க மாத்திரைகளை அதிகமாக கொடுத்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கோகிலாவுடைய தாய் மாமனான அந்த போலீஸ்காரரான நாட்ராயன் ஈஸ்வரனையும் பிரியாவையும் சும்மா விடுறதா இல்லை. எவ்வளவுதான் அந்த மேலதிகாரி பாரதி ராஜா போலீஸ் அதிகாரி விசாரித்தாலும் ஈஸ்வரன் தனக்கு தெரிஞ்ச உண்மைகளை சொல்லாமல் மறைச்சிடுறான். காரணம் என்னன்னா, தன்னுடைய குழந்தையை கொலை செய்த முத்துவை அவன் காட்டி கொடுக்க விரும்பலை. இப்படியே மாற்றி மாற்றி கொலை செஞ்சுக்கிட்டே மாற்றி மாற்றி ஒருத்தரை ஒருத்தர் பழி வாங்கிக்கிட்டே போனால் இதுக்கு முடிவே இருக்காது. முத்துவை மன்னிச்சு விட்டுடணும், அதுவே அவனுக்கு சிறந்த தண்டனையாக இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரன் நினைக்கிறான். கோகிலா சின்ன வயசுல அறியாம முத்துவுடைய தங்கை சித்ராவை தண்ணியில தள்ளிட்டா. அந்த விஷயத்தை இவ்வளவு வருடங்கள் கழிச்சு குடிபோதையில அப்ப நாட்ராயன் கோகிலா கூட இருந்த அந்த பாண்டி அப்படிங்கிற இளைஞன் இப்ப முத்துக்கிட்ட உளறிட்டான். சரியா உண்மையை புரிஞ்சுக்காத முத்து கோகிலாவை பழிவாங்கணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த சமயத்துல தான் கோகிலாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தது. சரியா பால் கொடுக்க முடியாம கோகிலா வருத்தத்துல ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்துக்கிட்டு இருந்தா. அந்த சமயத்துல அந்த காட்டு ஆப்பிள் விதைகளை கொண்டு வந்து கோகிலா கிட்ட கொடுத்து, இதை பாலில் கரைச்சி அரைச்சி குடிச்சினா நல்லா பால் சுரக்கும், இதை குடிமா அப்படின்னு அன்பாக சொல்கிறது போல் சொல்லிட்டு போகிறான் முத்து. இப்போ கோகிலா அந்த விதைகளை பாலில் கரைச்சி அரைச்சி குடிக்கிறதுக்காக வச்சிருக்கா. அந்த சமயத்தில் குழந்த பசிக்கு வீல் வீல்னு அழ ஆரம்பிக்கவும் எதுவுமே தெரியாத கோகிலா என்ன பண்ணுறா, ஆப்பிள் விதைகளில் அரைச்சி வச்சிருந்த பாலை எடுத்து சில பாலாடைகள் பாலை குழந்தைக்கு ஊட்டிடுறா. குழந்த மூச்சு திணறி இறந்து போயிடுது. இந்த ஆப்பிள் விதைகளால் தான் குழந்தை இறந்து போயிடுச்சுன்னு தெரியாத கோகிலா அந்த முன்னர் செய்த அந்த சித்ராவுடைய அந்த கொலைக்கான தண்டனையாக தான் அதை எடுத்துக்கிட்டு ரொம்பவே டிப்ரெஸ்டாக இருந்து அழுதுகிட்டே இருந்தவ, தூக்கம் வராமல் தவிச்சவ டாக்டர் ப்ரெஸ்கிரைப் பண்ண அந்த தூக்க மாத்திரைகளை மொத்தமாக பாலில் கரைச்சி குடிச்சிட்டு இறந்தும் போயிட்டா. அந்த கொலைப்பழி தான் இப்போ ஈஸ்வரன் மீதும் ஈஸ்வரனுடைய அக்கா பொண்ணான பிரியா மீதும் விழுந்திருக்குது.
இதுக்கு காரணம் முத்து அப்படிங்கிறது நல்லாவே ஈஸ்வரனுக்கு தெரிஞ்சிடுது. தெரிஞ்சாலுமே முத்துவை காட்டி கொடுக்காம ஈஸ்வரன் அவனை மன்னிச்சு விட்டுடணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் போராடி அந்த கேஸ்லேருந்து வெளியவும் வந்துடுறான். அந்த கேஸ் ஒரு தற்கொலை அப்படின்னு முடிவாகி அந்த கோகிலாவுடைய உடலை ஈஸ்வரன் தகனம் செஞ்சு அதுக்கான மரியாதைகளையும் செஞ்சு முடிச்சிடுறான். முத்து தான் கோகிலாவை பழிவாங்க இப்படி செஞ்சது நாட்ராயனுக்கு புரிஞ்சிடுது. அதுக்கு ஒரு விதத்தில் தானுமே காரணம் அப்படின்னு நாட்ராயனுக்கு தெரியுது. அப்போவே கோகிலா தான் தான் சித்ராவை தண்ணியில் தெரியாமல் தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு ஊர் முன்னாடி சொல்லி அவங்களுடைய திட்டம் தண்டனையும் வாங்கி மன்னிப்பு வாங்கிக்கிட்டு இருந்தா அவளுக்கு இந்த குற்ற உணர்வு இவ்வளவு வருடங்களாக இருந்திருக்காது. நாட்ராயன் தான் அதை தடுத்துட்டதோடு இத்தனை வருடங்களாக மறைச்சி வச்சிருக்கணும்னு கோகிலாவை சொல்லிக்கிட்டே இருந்ததோடு அதுக்காக பாண்டிக்கு பணம் கொடுத்து மறைச்சே வச்சிருந்தான். பாண்டி தான் அந்த உண்மையை இப்போ தான் முத்துக்கிட்ட சொல்லிட்டான். என்னைக்கு இருந்தாலும் உண்மை வெளியே வந்தே தீரும், செய்த தவறும் வெளியே வந்தே தீரும் அப்படின்னு நாட்ராயனுக்கு புரிஞ்சிடுது. அந்த முத்துவுக்கு ரொம்பவே குற்ற உணர்வாக இருக்குது. காரணம் என்னென்னா, கோகிலா அதை அரைச்சி குடிப்பான்னு பார்க்கும்போது அதை குழந்தைக்கு கொடுத்து ஏது மரியாதை பச்சிலம் குழந்தை இறந்து போனது முத்துவை வாட்டிக்கிட்டே இருந்தது. அதே தருணத்தில் சந்தர்ப்பவசமாக முத்துவுடைய மகள் 10 வயது பெண் ஸ்கூலுக்கு போகும்போது சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போகும்போது காரில் அடிபட்டு தலையில் அடிபட்டு அந்த பெண்ணுக்கு ஆப்ரேஷன் ஆகி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தா. அப்போ முத்துவுக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருக்குது. குற்ற உணர்வால் என் மகளை நீங்கள் காப்பாற்றணும் கடவுளே, நான் செஞ்ச தவறுக்கு என்னுடைய மகளுடைய உயிரை பறிச்சிடக்கூடாது அப்படின்னு அவர் தற்கொலை செய்து இறந்து போயிடுறாரு. அந்த பெண் காப்பாற்றப்படுகிறாள். இப்படியாக அந்த கதை முடிவடைகிறது. நன்றி.